வளையாது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அழுத பிள்ளை பால் குடிக்கும். அகல உழுவதை விட ஆழ உழுவது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. ஆற்றில் ஒரு கால், சேற்றில் ஒரு கால். ஆடிக் காற்றில் அம்மி பொறுக்கும். ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி, நாளும் மேலும் சொல்லுக்கு உறுதி. இளங்கன்று பயமறியாது. எட்டாக் கனிக்கு கொட்டாவி விடாதே. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். தனிமரம் தோப்பாகாது. ஊருடன் கூடி வாழ். உப்பிட்டவரை உள்ளளவு நினை. பசு மரத்து ஆணி போல. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. இளமையில் கல்வி, முதுமையில் இன்பம். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். பயிர் பாராண்மையால் கெடும், கடன் கேளாண்மையால் கெடும். ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒன்றுபட்டால் ஒன்று வாழும்.